அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேஷன் ஆகிக்குதுங்கன்னா, உடுமலை பல்லடம் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண், புவர் செம்மண் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்துங்க வீடியோவில் காட்டுற பாருங்க, இந்த பூமி தானுங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வரும். ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு மண் ரோடு. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. பைபாஸில் உடுமலை பல்லடம் பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குதுங்க. பூளவாடி ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குது. இந்த செம்மண் பூமி வந்து ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 72 சென்ட்டுங்க. ஒரு சைடு மண் ரோடு பாருங்க, அதையும் வீடியோவில் காட்டுறேன். இந்த சைடு ஃபுல்லாக மண் ரோடுங்க. பிஎஃப் வாய்க்கால் ஒட்டியே போகுதுங்க. இந்த பிஎஃப் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 6 மாதம் தண்ணி போகுங்க. ஃபுல்லாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு ஏரியா தானுங்க. தோப்புங்க, வீடுங்க எல்லாமே நிறைய இருக்குது. பூராமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி ஃபினிஷிங் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்க. இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க, சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. 72 ப்ரைஸ் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. இதில் ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த போர்வெலுக்கு இபியில் சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படிங்க. சர்வீஸ் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே வந்துடும்னு சொல்கிறேன் அப்படிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஒரே ஸ்கொயரான பூமி. ஒரு சைடு தார் ரோடு 350 அடி வரும், ஒரு சைடு மண் ரோடு 350 அடி வரும். இந்த ப்ராப்பர்ட்டியை இது மாதிரி 30 லட்ச ரூபாய்க்கு நிறைய கேட்டிருந்துருப்பீங்க. உங்களுக்கு எங்கேயுமே கிடச்சிருக்காது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சூப்பர் செம்மண். தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி விலைக்கு வந்திருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் 30 லட்ச ரூபாய்க்கு கேட்டிருப்பீங்க. கருமனுக்காடே இன்றைக்கி 40 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. இது செம்மண்ணுக்கு 4 செம்மண். விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம நம்பர் கூப்பிடுங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க: 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.